ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
எவ்வளவு மழை ஆனது பதிவாகியிருக்கிறது?
மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய பரவலாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த மழை காரணமாக இளம் சம்பா நாற்றுகள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வங்கக்கடலில் இலங்கை அருகே ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இரவு துவங்கிய மழையானது விடிய விடிய பரவலாக கொட்டி தீர்த்தது. இன்று காலை 6:30 மணி நிலவரப்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகபட்சமாக சீர்காழியில் 65 மில்லிமீட்டர் மழையும் மயிலாடுதுறையில் 58 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. சராசரியாக 47 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ள நிலையில் இந்த மழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தற்போது தேங்க துவங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்போது சம்பா சாகுபடி பணிகளுக்காக நடவு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனிடையே செம்பனார்கோயில், மயிலாடுதுறை, மணல்மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் சம்பா இனம் நாற்றுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் மாவட்டத்தில் குளங்களும் ஏரிகளும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண் பிரசாத்.